இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. சரி, இன்றைய நாள் பொழுதில் நாங்கள் கதைக்க போன்ற விடயம், இந்த இலங்கையிலே வந்து குறிப்பாக முப்பது வீதத்தினால் நீரிழிவு நோய் வந்து வருடத்துக்கு அதிகரித்துக் கொண்டிருக்கிறதா. இந்த வருடத்திலே முப்பது வீதமான நோயாளர்கள் இனம் காணப்பட்டிருக்கின்றார்கள் என்கிற பொழுது ஒரு நாட்டினுடைய சனத்தொகையில் முப்பது வீதம் என்பது இவ்வளோ பாரிய ஒரு அதிகரிப்புன்னு தான் சொல்லலாம். ஆக நீரிழிவு நோய் என்கிற தாக்கம் எவ்வளவு தூரம் விழிப்புணர்வை நாங்கள் செய்தால் கொண்டால் கூட அது அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது என்பது கவலைக்குரிய விடயம். அதுவும் சிறு குழந்தைகள், பிறக்கின்ற குழந்தைகளை நீரிழிவு நோயுடன் பிறக்கிறார்கள் என்றால் அது அங்கே பெரியவர்களுடைய, அதாவது தாய்மார்கள் நீரிழிவு நோயினால் பாதிக்கப்படுகின்ற பொழுது அல்லது பரம்பரை ரீதியிலான விடயங்களிலே வந்து இந்த நீரிழிவு தாக்கம் என்பது அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அது புறம் ஒரு புறம் இருக்க, நாம் நம்முடைய செயற்பாடுகளினால் கூட நீரிழிவு நோயை கூடுதலாக பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். அது இன்னொரு விடயமாக அமைந்திருக்கிறது. சரி, இந்த நீரிழிவு நோய் ஆரம்ப காலங்களிலே, முன்னைய காலங்களில் எல்லோரும் சொல்வது போன்றுதான் பணக்கார நோயாக மட்டும்தான் பார்க்கப்பட்டது. ஏன் பணக்கார நோயாக பார்க்கப்பட்டது என்றால், அல்லது சீனி நோய் என்றும் சொல்வார்கள். ஏன் அந்த பணக்கார நோய் என்று பார்க்கப்பட்டது என்றால், அன்றைய காலகட்டத்திலே வந்து இந்த எல்லா நாவுக்கும் சுவையான இனிப்புகள், அறுசுவை நிறைந்த அனைத்து இனிப்புகள், உணவுகள், பண்டங்கள் எல்லாவற்றையும் வசதி படைத்தவர்கள் மட்டும்தான் வாங்கி சாப்பிடுவார்கள். கேக்கோ, தொதலோ, மஸ்கெட்டோ அல்லது இந்த இனிப்புகள் கூடின மாப்பொருட்களான உணவுகள், சத்தான சாப்பாடுகள் எல்லாவற்றையும் வசதி படைத்தவர்களால் மட்டும்தான் வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு விலைவாசி இருந்தது. எல்லோருமே சாதாரணமாக வாங்கி சாப்பிட்டு விட முடியாது. அதாவது பணக்காரர்கள் அப்படி வாங்கி சாப்பிட்டு அவர்கள் வந்து உடற்பயிற்சியும் செய்வதில்லை, வேலையும் செய்வது குறைவு. வேலை செய்வதென்றாலும் வீட்டிலே யாரும் தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள், நண்பர்கள், உறவினர்களை வைத்திருப்பார்கள் அல்லது வேலைக்காரரை வைத்திருப்பார்கள். ஓடி ஆடி வேலை செய்ய மாட்டார்கள். இருந்த இடத்திலே இருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு விட்டு தங்களுடைய வேலைகளை செய்துவிட்டு இருப்பார்கள். அதனால் அவர்கள் உடல் பருத்து இந்த நீரிழிவு நோய் என்கிற விடயம் அவர்களுக்கு விரைவிலே வந்துவிடும். இதனால் அவர்களது அது வந்து ஒரு பணத்தினால் வருகின்ற நோயாக பார்க்கப்பட்டதனால் அதை இவ்வாறு சொன்னார்கள், பணக்காரர்களுக்கு வருகின்ற நோய் பணக்கார நோய் என்றும் சொன்னார்கள். அது பின்பு நீரிழிவு இப்படி பணக்கார நோய் என்று சொல்லி நம்மவர்கள் சொல்லிக் கொண்டார்கள். ஆனால் நீரிழிவு நோய்க்கு பலவிதமான பெயர்கள் இருக்கிறது. சுகர் என்று நாங்கள் ஆங்கிலத்திலே சொல்கிறோம், சுகர் வருத்தம் என்று சொல்லுவோம், டயபிட்டிஸ் என்று இங்கிலீஷிலே சொல்லுவோம். நாங்களாக உருவாக்குகின்ற விடயங்கள் தான் பெயர்களாக, அல்லது மேக நோய் என்றும் சில பேர் சொல்வார்கள். இப்படி பல விதத்தில், அல்லது செலரோகம் என்று சொல்வார்கள், சீனி நோய் என்று சொல்வார்கள். இப்படி பலவித அழைப்புகள் பெற்றாலும் எல்லாமே வந்து என்னத்தை சொல்கிறது என்றால் ஒரே விடயத்தை தான் சொல்கிறது. எத்தனை பேர் வந்தாலும், எத்தனை பேரில் வந்தாலும் என்னத்தை சொல்கிறது என்றால், இன்றைய காலகட்டத்தை பார்த்தால் முன்பு நாங்கள் ஒரு திருவிழாவுக்கு செல்கிறோம், ஒரு விசேஷத்துக்கு செல்கிறோம், ஒரு திருமண பந்தத்துக்கு செல்கிறோம், அல்லது ஒரு நிகழ்வுக்கு செல்கிறோம் என்றால் இல்லை ஒருத்தர் ஒருத்தர் எப்படி இருக்கிறீர்கள், பிள்ளைகள் எப்படி இருக்கிறார்கள், சாப்பிட்டார்களா, என்ன செய்கிறார்கள், என்ன சா படிக்கிறார்கள், அப்படி இந்த விஷயங்களை தான் நாங்கள் கதைப்போம் எல்லோரும். ஆனால் இன்று ஒவ்வொருத்தரும் உனக்கு இவ்வளவு சுகர், எனக்கு இவ்வளவு சுகர் என்று சொல்லி கதைப்பதில் தான் நாங்கள் அதிகமான கதையை எங்களுடைய காதினாலே கேட்டிருக்கிறோம். இது வாழ்க்கையினுடைய உண்மை சம்பவங்கள் தான். சிலரை பார்த்தா எனக்கு சந்தோஷப்படுவார்கள், முந்நூறுல இருந்தது இப்போ நூறுக்கு வந்துட்டு. அப்ப என்ன ஐஸ்கிரீம் அந்த திருமண விழாவிலே குடிப்பார்கள், சொல்வார்கள் இந்த ஒரு சுகர் குளிசையை போட்டுவிட்டா முடிஞ்சதா லெவல்.
இப்படி நாங்கள் மனதிலே வந்து ஒரு கட்டுப்பாடு இல்லாத நிலைதான் வந்து சுகர் வருத்தத்துக்கு ஒரு காரணம் அந்த நீரிழிவு நோய்க்கு. அதாவது என்னன்னா முந்நூறுல இருந்து நூறுல வந்தது சந்தோஷம் அவர்களுக்கு, அதை குறைச்சிட்டோம்ன்ற ஒரு பெருமை. உள்ளப்பட்ட பாவக்காய் கறியை சாப்பிட்டுருப்பாங்க, நாவல் கொட்டையை அரைச்சு அதை வந்து தேத்தண்ணி போட்டு குடிச்சிருப்பாங்க, இப்படி ஜம்புக்க சொல்லி என்னெல்லாம் டாக்டருமே சொல்லினோமோ யாரெல்லாம் இதை சொல்லினோமோ அதையெல்லாம் செய்வினோம். ஊருக்குள்ள யார் என்ன சொன்னாலும் இது குடிச்சாமாம் நீரிழிவு நோய் இல்லாம போயிருமாம்னா அதை குடிப்போம். எல்லாம் செய்து ஒரு மாதிரி நூறு கொண்டு வந்த உடனே இப்போ இந்த கல்யாண உடலில் வந்தோடனே பல அரங்களை கண்டோடனே ஆசை விடாது. அவ என்ன செய்யணும், அதுகளை சாப்பிட்டு திருப்பியும் பழையபடி முன்னூறுக்கு வந்துடுவினோம். இப்படியே காலம் அந்த சுகர் குடிசை ஒன்று கூட போடலாம் என்பது இவர்கள் படித்த ஒரு வைத்தியமாக இருக்கிறது. எந்த ஒரு வைத்தியரும் அவ்வாறான ஒரு பரிந்துரையை சொல்வதில்லை. நீங்க வந்து இன்றைக்கு ஐஸ்கிரீமை குடிச்சிட்டு ஒரு குளிசையை போடுங்கன்னு யார் கூட சொன்னதில்லை, எந்த வைத்தியம் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் இவர்களாக ஒரு வைத்தியம் பார்க்கிறார்கள் தங்களுக்குள்ளேயே. இன்றைக்கு சுகர் குளிசையை குடிச்சா அந்த சுகர் வந்த சுகர் இல்லாம போயிடும் என்ற ஒரு தப்பான அபிப்பிராயம் வந்து இன்னும் உடலிலே வந்து அந்த நோயிலேயே அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை பலரும் புரிந்து கொள்வதில்லை. இதுதான் இன்று சமூக நடைமுறை வழக்கிலே இருக்கின்றது. நாங்களாக எங்களுக்கான வைத்தியங்களை உருவாக்கி கொள்கிறோம், அது தவறு. முடிந்தவரை வைத்தியருடைய ஆலோசனை இல்லாமல் எந்த ஒரு மருந்துகளையும் நாங்கள் பாவனை செய்யக்கூடாது. ஏனென்றால் நீரிழிவு நோய் உள்ளவர்களுக்கு தொடரான கிளினிக் வகைகள், தொடரான கிளினிக் எல்லாம் வைத்தியசாலையில் நடந்து கொண்டிருக்கும். வைத்தியர் அவர்கள் வந்து அது தொடர்பான விடயங்களை வந்து ஆராய்ந்து கொண்டிருப்பார்கள். நம்ம சனம் வைத்தியர்களை விட கொஞ்சம் புத்திசாலித்தனம் கூடிய சனங்களாக இருக்கிறார்கள். படித்தவர்களை விட இன்னும் புத்திசாலிகள் என்னவென்றால் வைத்தியருடைய சோதனைக்கு போக போறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். கிளினிக் வரப்போவதென்றால் அந்த கிளினிக் டேட்டுக்கு முதல் மூன்று நாளைக்கு முதலே எல்லாத்தையும் கப்சிப்பா எல்லாம் குறைச்சிருவினோம். மூணு நாளைக்கு முதலே எல்லா இனிப்பு வகையிலையும் குறைச்சு, எல்லா சாக்லேட் வகையெல்லாம் குறைச்சு, நல்ல பிள்ளைகள் போல நடித்து எல்லாத்தையும் குறைச்சிட்டு அப்படியே சுகர் லெவலை வந்து குறைச்சி கொண்டு போவினோம். டாக்டர் பார்த்துட்டு அம்மா உங்களுக்கு எல்லாம் சரி அளவாக இருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் வாடிய யோசிக்காம இருந்தால் சரி என்று சொல்லி அவர் விட்டுருவார். இங்கே பழையபடி வீட்டை வந்து திரு பழைய கூட்டம் நடக்கும். என்ன முருங்கை மரத்தில் வேதாளம் கதை போன்று திருப்பி சாப்பாடு நடக்கும், எல்லாம் வடிவா சாப்பிட்டு எல்லாம் நடக்கும். அப்படியே நடந்து பின்பு அடுத்த கிளினிக் போய்க்கும் இதே விளையாட்டு தான். நம்ம வைத்தியர்கள் என்ன செய்வது, அவர்கள் இதை பற்றி சிந்திப்பதில்லை. நம்மவர்கள் செய்கின்ற திருகுதாளம் எப்பொழுது பிடிபடும் என்றால் அவர்கள் நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் கிடைக்க இந்த விளையாட்டெல்லாம் விளங்கும். ஐயோ நாங்கள் செய்த விளையாட்டு எங்களுக்கே எப்பொழுது வினையா வந்திருக்கின்றது. அதை நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். முதல்ல டாக்டர்கள் ஏதோ எங்களுக்கு தானே ஏதோ வில்லங்கத்துக்கு நாங்கள் சொல்ற மாதிரி தான் நாங்கள் செய்கிறோம். அவர்கள் எங்களுடைய உடல் நலம் கருதி நாங்கள் எப்படியெல்லாம் நடக்க வேண்டும் என்பதற்கு தான் வைத்தியர்கள் நல்ல ஆலோசனைகளை எங்களுக்கு சொல்கிறார்கள். அந்த ஆலோசனைகளை நாங்கள் பின்பற்றாமல் நாங்கள் எங்களுக்குள்ளான வைத்திய முறைகளை பின்பற்றுகிறோம். சில பேர் வந்து வந்து வைத்தியர்கிட்ட கேட்பாங்க, நாங்கள் வாழைப்பழம் சாப்பிடலாமா டாக்டர், எங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்கு என்ன மாதிரி என்று நல்ல நல்ல பிள்ளைகள் மாதிரி கேட்பினோம். சாப்பிட்றது ஒரு ஒரு உலக சாப்பிட்டு போட்டு கேட்பினோம் இந்த கதை. வைத்தியர் சொல்லுவார், ஆமாம் மேம் நீங்கள் ஒரு வாரத்தில் ரெண்டு சாப்பிடலாம்னு சொன்னால் நம்மளும் அந்த டாக்டர் சொல்லிட்டாருன்றதுக்காண்டி அதிகமாக சாப்பிடுவார்கள். ஏன்னா டாக்டர் சொல்லிட்டார் நான் சாப்பிட்டு அது ஒன்றுமே நடக்காது. ஆனால் இங்கே கவனத்தில் எடுக்க வேண்டும். அவர் சொல்லியிருப்பார் வாழைப்பழம்னா இந்த வாழைப்பழம் சாப்பிடணும்னு சொல்லியிருப்பார். செவ்வாழைப்பழம் உடலுக்கு நல்லதுன்னா ஒரு ரெண்டு அம்மா இருந்துட்டு கிழமையில ஒன்று மாத்திரை ரெண்டு மூணு சாப்பிடுவாங்க. அதே போன்றுதான் இப்படி நாங்கள் ஆசைப்பட்ட எல்லாவற்றையும் சாப்பிட வேண்டும் என்கின்ற அந்த அவா அல்லது எங்களுக்கான அந்த ஆசை வயது போன நேரத்தில் தான் அதிகமாக இருக்கும். அதுவும் இந்த டயபிட்டிஸ் என்கிற நோய் வந்தால் சீனி சம்பந்தப்பட்ட பொருட்கள் தான் ஆசை கூட வருமா. அவர்களுக்கு அந்த சாக்லேட்டுகள், இனிப்புகள், கெண்டோஸ்கள் இதை பார்க்கிற பொழுதுதானாம் இன்னும் அவர்களுக்கு அந்த ஈர்ப்பு இழுக்கும். இதை சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுன்னு இழுக்கும். அந்த நேரத்துல வந்து எல்லாவற்றையும் சாப்பிடுவார்கள் மெனக்கட்டுப்பாடு இல்லாமல். அவை நாங்கள் நினைக்கிறோம் நீரிழிவு என்பது ஒரு நோய் மட்டும் தான் என்றால் அதை மட்டும்தான் நாங்கள் சிந்திக்கிறோம். ஆனால் நீரிழிவு நோய் என்பது உடலில் வந்துவிட்டால் ஒட்டுமொத்தமான எல்லா நோயும் பெறுவதற்கான ஒரு விடயமாக அது அமைந்து விடுகிறது. நீரிழிவு வந்துவிட்டால் சிறுநீரக பாதிப்பு உருவாகும், கண்கள் பார்வை குறைபாடு ஏற்படும். அது மட்டுமல்லாமல் இதய அதாவது கொழுப்பு, கொலஸ்ட்ரால் தொடர்பான விடயங்கள், பிரஷர் தொடர்பான விடயங்கள், இப்படி எல்லா நோய்க்கும் சம்பந்தமாக இந்த கொலஸ்ட்ரால் இந்த சுகர் அமைந்து விடுகிறது. அதை பலரும் புரிந்து கொள்ளாத தன்மையினால் தான் இவ்வாறான நிலைகள் எங்களுடைய நடப்பு செயல்முறைகளிலே அமைந்திருக்கிறது. அதே போன்று வைத்தியர் வந்து பரிந்துரைக்கின்ற விடயங்கள், நீங்கள் முடிந்தவரை ஒரு நாளைக்காவது உடற்பயிற்சி செய்யுங்கள் என்பதை. நம்மவர்கள் உடற்பயிற்சி என்பது செய்வது என்ன என்றால் வீட்டை கூட்டினால் மட்டும் உடற்பயிற்சி நினைக்கிறார்கள். அப்படி அல்ல. உடலுக்கு ஏற்ற விதத்தில் ஏதோ ஒரு சிறிய ஒரு பயிற்சியை நாங்கள் எங்களை கடினப்படுத்தாமல், நாங்கள் கடினமாக எங்களுடைய உடலை வருத்தி செய்ய வேண்டும் என்று அல்ல, சாதாரணமாக விடிய காலையிலிருந்து நடந்து வீதியிலே சென்று விட்டு ஒரு கடைக்கு சென்று விட்டு வருவது, அல்லது உங்களோட ஊர்களிலே வந்து ஒரு கோயில் இருக்குன்னு வைத்துக் கொள்ளுங்க, காலை வேளையிலே அந்த கோயிலை கும்பிட வேண்டும் என்ற ஒரு நினைப்பு உங்களுக்கு இருந்தால், ஆர்வம் இருந்தால் அப்படியே கோயிலுக்கு போற சாலை நடந்து போயிட்டு வராதான், அவ்வளவுதான். ஆகவே அப்படி ஒரு செயல்பாடுகளை கொஞ்ச நாளைக்கு நீங்க தொடர்ச்சியா மேற்கொண்டு வந்தாலே உடலிலே வந்து பாரிய மாற்றங்கள் தெரியும். அவசரம் அவசரமாக நடக்க வேண்டிய அவசியம் எந்த ஒரு இதுவும் இல்லை. ஏனென்றால் வீட்டிலே வீட்டு வேலைகள் இருந்தாலும் பலருக்கு சொல்லுகின்ற ஒரு செயல், வீடுகளிலே வந்து பிள்ளைகளுக்கு சமைக்கணும், விடிய காலையில செய்யணும், அது செய்யணும், இது செய்யணும்டா நீங்க உயிரோட இருந்தால் தான் எதையும் செய்யலாம். அவை பிள்ளைகளும் உங்களை அதை பற்றி சிந்திக்க வேண்டும். அம்மா உயிரோடு இருந்தால் தான் பிள்ளைகள் வந்து எதையும் செய்யக்கூடிய வாய்ப்பை அம்மா உருவாக்குவார். அம்மா ஆரோக்கியமா இருக்க வேண்டும் என்றால் அம்மாவுக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கி கொடுக்க வேண்டும் என்று வீட்டில் இருக்கின்றவர்களும் சிந்தித்து ஆக வேண்டிய ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. அவை இந்த விடயங்களை கவனத்தில் எடுத்தாலே பாதி நோய் எங்களுக்கு குறைந்துவிடும். ஏனென்றால் சொல்லப்படுகின்ற விடயம், நீரிழிவு நோய்க்கு சொல்லப்படுகின்ற கட்டுப்பாடு விடயமே வந்து உணவு முறைகளில் தான் சொல்லப்படுகிறது. அதிகமான கொழுப்பு, எண்ணெய், சீனி, உப்பு நிறைந்த பதார்த்தங்களை சாப்பிடக்கூடாது. இயற்கை வழிமுறைகளான இயற்கையான மரக்கறி வகைகள் அல்லது இல வகைகள் மற்றும் கசப்பான உணவு முறைகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதிகமான உப்பு, காரம், புளிப்பு, வாய்க்கு இதமான சாப்பாடுகள் எல்லாம் இந்த நேரம் சாப்பிட முடியாது. ஏனென்றால் எங்களுக்கு ஆரம்ப காலத்தில் வாய்க்கட்டுப்பாடு இருந்திருந்தால் இந்த நோய் வந்திருக்காது. அதுதான் உண்மை. நாம் வாய்க்கட்டுப்பாடு இழந்து சிறு வயதிலிருந்து இளம் வயதிலெல்லாம் சாப்பிட்ட விளையாட்டுகள் தான் இப்பொழுதும் அதிலிருந்து எங்களை மீள முடியாமல் நாங்கள் அந்தந்த உப்பாக உரைப்பாக எல்லாம் சாப்பிட வழிகிட்டுத்தான் இப்பொழுது இந்த நோய் அதிகரித்தது. அதே போன்று ஃபாஸ்ட் ஃபுட் என்று சொல்லுகின்ற பீஸா, பர்கர் என்று நான் சொல்கிற சிக்கன், சகல விடயங்களும் ஃபாஸ்ட் ஃபுட் எல்லாம் வந்து சிக்கனை பொரித்து சாப்பிட்ற விடயங்கள் எல்லாம் வந்து எங்களுடைய உடலுக்கு ஆரோக்கியமானது அல்ல.
அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டுகளை தவிர்த்து சோளம், பயறு, கடலை, கௌப்பி இவற்றை காலையிலே நீங்கள் அவித்து சாப்பிடுங்கள். அதிலும் கடலை சாப்பிடக்கும் அவர்களுக்கு இதை விதமா எண்ணெயில வதக்கி தாளிச்சு போட்டு தான் சாப்பிடணும். அந்த விஷயம் மிகப்பெரிய ஒரு தப்பு. எண்ணெயை சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுகின்ற பொழுது எண்ணெய் உடலுக்கு தேவை, ஆனால் அதிக அளவு எண்ணெய் சேர்க்கக்கூடாது. காலையிலே வந்து அந்த கௌப்பியை வந்து தாளிச்சாத்தான் வாய்க்குள் போகும் என்ற ஒரு நிலைப்பாடு பலருக்கு இருக்கிறது. அதை என்ன டாக்டர் சொல்கிறார்கள், இரவே ஊற வைத்து அதை நீங்கள் வந்து அவித்து சாப்பிடுங்கள், அதுதான் உங்களுக்கு உடலுக்கு நன்று. எந்த ஒரு தானியங்களையும் வந்து நோய் என்ற நிலைக்கு வந்தால் அதை அவித்து நாங்கள் சாப்பிடுகின்ற பொழுது அதான எங்களுக்கு உடலுக்கு பிரியோசனமாக இருக்கும். பின்பு எண்ணெயிலே நாங்கள் வதக்கி பொரித்து சாப்பிட்டால் அந்த எண்ணெயும் சேர்ந்து உடலுக்கு செல்வதனால் காலை வழியிலே வந்து உடல்நிலை மாற்றம் அடைந்துவிடும். ஆகவே வந்து மூச்சுழுக்குது, அங்களுக்கு இங்களுக்குன்னு பெரிய பிரச்சனை பண்ணுகின்றவர்கள் பலர் இருக்கிறார்கள். அதான் நாங்கள் சொல்லுகின்ற ஒரு விடயம் எல்லாம் வந்து மருத்துவ ரீதியிலே நன்மைக்காக சொல்லப்படுகின்ற விடயங்கள். தானிய வகைகள் அல்லது தானியங்களை நாங்கள் சாப்பிடுகின்ற பொழுது முடிந்தவரை இந்த க என்ன சொல்ல சுவையூட்டிகளை சேர்ப்பதை எல்லாம் நிறுத்த வேண்டும். அதே போன்று இந்த வயதிலிருந்தே குழந்தைகளுக்கு அந்த விடயங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், குழந்தைகளை சொல்லிக் கொடுங்கள். இன்றைய காலத்திலே சில குழந்தைகளுக்கு வந்து கடலையை கொடுத்து விட்டால், வெறுங்கடலை, சில வழியில் வீட்டில் வயது போனவர்கள் இருப்பார்கள், வெறுங்கடலை அவித்து கொடுத்து விட்டால் அவர்கள் திருப்ப அந்த உணவை கொண்டு வருவார்கள் மத்தியானம். ஏனென்று கேட்டால் இது என்ன ஒரு சாப்பாடான்னு கேட்பார்கள். பிள்ளைகளுக்கும் குழந்தைகளுக்கும் நாங்கள் சிறு வயதிலிருந்தே அவர்களுடைய ஆரோக்கியத்தை கவனத்தில் கொண்டு அதை பழக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம் என்பதும் ஒரு விடயம் இல்லையா?
நிச்சயமாக நீங்கள் கூறியது போல வந்து உணவு முறைகள் நாங்கள் அவதானிக்கப்பட வேண்டிய ஒன்றாக காணப்படுகின்றது. எல்லா நோய்களுக்கும் உணவு மிகவும் முக்கியமான ஒன்றாக காணப்படுகின்றது. இந்த நீரிழிவு நோய் ஏற்படுவதற்கான காரணங்கள் என்னென்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால், மரபணுக்கள் மூலமாகவும் இந்த நீரிழிவு நோய் ஏற்படுவதாக வந்து கூறப்படுகின்றது. அது பரம்பரையாக இருந்தாலும் நாங்கள் பல வழிமுறைகளை பயன்படுத்தி அதனை நாங்கள் குறைத்துக் கொள்ளக்கூடிய வழிமுறைகளும் காணப்படுகின்றது. அதே சமயம் நாங்கள் பார்க்கின்ற போது பிரதான ஒரு விடயமாக மோச அதாவது மோசமான உணவுகள். நாங்கள் உணவு வகைகளில் கவனமாக இருக்க வேண்டும். எவ்வளவுக்கு எவ்வளவு நாங்கள் உணவை உட்கொள்ளுகின்ற போது அவதானமாக இருக்கின்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு எங்களுடைய உடலில் நோய்கள் எங்களை தாக்காத வண்ணம் நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடிகின்றது. ஒவ்வொரு உணவு வகைகளிலும் நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நாங்கள் ஒரு நேரம் தானே என்று நினைத்து விட்டு சாப்பிடுவோம். அவ்வாறு நினைத்து நினைத்து தான் ஒவ்வொரு நேரமும் அந்த உணவுகளை உட்கொள்ளுகின்ற போது அது எங்களுடைய உடலில் சென்று அது ஏதோ ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்துவதாக காணப்படுகிறது. நீரிழிவு நோய் மாத்திரமல்ல, எல்லா நோய்களுக்கும் நோய்களும் உருவாவதற்கும் உணவு ஒரு அடிப்படை காரணமாக இருக்கின்றது. நாங்கள் உணவு விடயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரம் நாங்கள் பார்க்கின்ற போது உடல் பருமன் உடல் பருமன் வந்து அதிக அளவாக எங்களுக்கு தேவையற்ற வகையில் உடற்பருமன் இருக்கின்ற போது நாங்கள் முடிந்த வரைக்கும் அதனை குறைத்துக் கொள்ள முடியும். உடற்பயிற்சி செய்வது என்பது ஒரு சாதாரணமான விடயம். அது இயற்கை வழி மூலம் நாங்கள் உடலை குறைத்துக் கொள்ளக்கூடிய பலர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், உடற்பயிற்சி செய்ய வேண்டும் என்பதற்காக சிலர் அதிகாலையில் எழுந்து ஒரு நிறைய தூரம் நடந்து செல்லுகின்ற ஒரு வழக்கத்தை கொண்டிருப்பார்கள். இவர்கள் நடந்து செல்லுகின்ற போது அவர்களுக்கு தேவையான உணவுகள் எல்லாம் கொண்டு நடந்து சாப்பிட்டு சாப்பிட்டு செல்வார்கள். அதனால் எந்த ஒரு பயனும் இல்லை.
நாங்கள் நடந்து செல்ல போனோம் என்று சொன்னால் அதற்கான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். குறித்த ஒரு நிமிடம் நடக்க வேண்டும். அந்த அதன் பின்னர் நாங்கள் சரியான வகையில் ஓய்வெடுக்க வேண்டும். அது ஒரு சரியான வழிமுறையாக காணப்படுகிறது. நாங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு நாங்கள் நடந்து அல்லது உடற்பயிற்சி செய்து அவ்வாறு நாங்கள் உடற்பயிற்சி செய்வதன் மூலம் எந்த விதமான பயனும் இருக்க போவதில்லை என்பதை நாங்கள் சிந்திக்க மறந்து விடுவோம். சிலர் என்ன செய்வார்கள், இன்று நான் அதிகாலையிலிருந்து உடற்பயிற்சி செய்ய வேண்டும், தேவையான அளவு சாப்பிட வேண்டும், எல்லாம் செய்துவிட்டு என்ன செய்வார்கள், அதிகா அதிகாலையில் எழும்பி விட்டோம் என்பதற்காக ஒரு குறித்த நேரத்துக்கு பின்னர் நித்திரை கொள்ளுகின்ற ஒரு பழக்கத்தை கொண்டிருப்பார்கள். குறித்த நேரத்தில் நித்திரை கொள்வார்கள். கேட்டால் நான் அதிகாலையில் எழுந்து விட்டேன் என்று சொல்லி சொல்லுவார்கள். இது எல்லாம் ஒரு தவறான விடயம். நாங்கள் சரியான பாதையில் வந்து சரியான முறையில் நாங்கள் எங்களுடைய உடலை கவனித்துக் கொள்ளுகின்ற போது நோய் நொடிகளை இல்லாமல் நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ள முடிகின்றது. இந்த நீரிழிவு நோயால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால் அதிகமாக சோர்வுத்தன்மை காணப்படும். எதையும் வந்து சுறுசுறுப்புடன் செய்ய முடியாத ஒரு நிலை காணப்படும். எங்களை அறியாமலே ஒரு சோர்வுத்தன்மை எங்களுடைய உடலில் தொற்றிக் கொள்கின்ற ஒரு நிலை காணப்படுகின்றது. அது மாத்திரமில்லாமல் வெட்டு காயங்கள் ஏற்படுகின்ற போது இலகுவில் மாறாது. ஒரு சிறிய காயமாக இருந்தாலும் அது மாறுவதற்கு, அது குணமாகுவதற்கு அதிகமான நேரம் எடுப்பதாக காணப்படுகின்றது. ஒரு சிறிய புண் வந்து மாறுவதற்கு ஒரு இரு இருவார காலமோ அல்லது வந்து சிலர் கவனிக்காத விடுகின்ற பட்சத்தில் அவர்களுடைய கால்களை கூட இழக்கின்ற நிலைப்பாடு காணப்படும். ஏனென்று சொன்னால் அந்த நீரிழிவு நோயுடையவர்களுக்கு இந்த காயங்கள் மாறுவதற்கு காலம் எடுக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அது மாத்திரமில்லாமல் வந்து தோல் வியாதிகள் அதிகளவாக இவர்களிடம் தொற்றிக் கொள்கின்றது. மிகவும் இலகுவாக தோல் வியாதி தொற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு காணப்படுகின்றது. ஆகவே முடிந்த வரைக்கும் நாங்கள் நீரிழிவு நோய் எங்களுக்குள் வராமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இதன் பாதிப்புகள் என்னன்னு சொல்லி நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற வேளையில் வந்து இரத்த ஓட்டமின்மையால் உடலில் அதிக அளவான நோய்கள் தொற்றுகின்ற சாத்தியப்பாடு காணப்படுகின்றது. ரத்தம் சீராக ஓடாத தன்மையின் காரணமாக நோய்களில் ஒவ்வொரு உறுப்புகளிலும் ஏதோ ஒரு வகையில் வந்து நோய்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. அது மாத்திரமில்லாமல் குருட்டுத்தன்மை ஏற்படுகின்றது, மாரடைப்பு, பக்கவாதம் ஏற்படுவதாக வந்து கூறப்படுகின்றது. இதனை நாங்கள் குறைப்பதற்கு இத்தகைய இவ்வளவு தீங்குகளும் இருக்கின்றது என்று தெரிந்தும் நாங்கள் அதனை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்காமல் இருக்கின்றோம். எவ்வாறு குறைக்க முடியும் என்று பார்க்கின்ற போது நாங்கள் முதலிலே உடல் எடையை குறைக்க வேண்டும். உடல் எடையை குறைக்கின்ற போது நீரிழிவு நோயை முடிந்த வரைக்கும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியும். இயற்கை வழி மூலம் நாங்கள் உடல் எடையை குறைக்க வேண்டும். உடல் எடையை குறைக்க வேண்டும் என்பதற்காக அதற்காக மருந்துகள் வாங்கி நாங்கள் அருந்துவதையோ அல்லது வந்து தேவையற்ற வகையில் எங்களுடைய உடலை வருத்தி நாங்கள் ஒரு நாளிலோ இரண்டு நாளிலோ அதாவது வந்து எடையை குறைக்க வேண்டும் என்பதற்காக வந்து நாங்கள் அதிகளவாக கடினப்பட்டு எங்களுடைய உடலை வருத்தி நாங்கள் வெவ்வேறு நோய்களை உருவாக்கி கொண்டு விடக்கூடாது. நாங்கள் சாதாரணமான வழிமுறையில் இயற்கை வழிமுறையில் வந்து உடற்பயிற்சிகளை செய்வதன் மூலம் வந்து உடல் பருமனை குறைக்க குறைக்க வேண்டும். அது மாத்திரமில்லாமல் குறைந்த கலோரியுடைய உணவு திட்டங்களை நாங்கள் கொண்டிருத்தல் அவசியமாக காணப்படுகின்றது. அது மாத்திரமில்லாமல் புகைப்பிடித்தலை வந்து நாங்கள் குறைக்க வேண்டும். புகைப்பிடித்தலை முடிந்த வரைக்குமே நாங்கள் நிறுத்த வேண்டும். இந்த ஆல்கஹால் பாவனையை நாங்கள் முடிந்த வரைக்கும் குறைக்க வேண்டும். இவையெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் பின்பற்றுகின்ற சந்தர்ப்பங்களில் பின்பற்றுகின்ற சந்தர்ப்பங்களில் நீரிழிவு நோயை வந்து முடிந்த வரைக்கும் நாங்கள் குறைக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேலும் இந்த நீரிழிவு நோயுடையவர்கள் என்ன உணவை உட்கொள்ளலாம் என்று சொல்லி பார்க்கின்ற போது பாகற்காயில் வந்து அதி கீரையை விட அதிக அளவு கல்சியமும் இரும்பு சத்தும் இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த பாகற்காய் சாப்பிடுகின்ற போது இன்சுலின் சுரப்பை மேம்படுத்தி வந்து உடலின் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகின்றது. ஆகவே முடிந்த வரைக்கும் நாங்கள் பாகற்காயை சாப்பிட வேண்டும். அதிலும் தினசரி காலையில் வெறும் வயிற்றில் பாகற்காய் சாறு அருந்தி வர வந்து சர்க்கரை நோய் கட்டுப்படுத்தப்படும் என்று சொல்லி கூறப்படுகின்றது. அது மாத்திரமில்லாமல் வந்து மஞ்சளும் அதிக அளவாக பயன்படுத்து பயன்படுத்துமாறு வந்து இந்த நீரிழிவு நோயுடையவர்களுக்கு கூறப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் மஞ்சளும் இன்சுலின் சுரப்பை மேம்படுத்துவதனால் வந்து சர்க்கரை நோய் கட்டுப்படுத்தப்படுகின்றது என்று சொல்லப்படுகின்றது. அது மாத்திரமில்லாமல் நார்ச்சத்து உணவு அதிகமாக நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இரைப்பை சிறுகுடலில் வந்து கார்போஹைட்ரேட் குளுக்கோஸாக மாற்றப்படுவதின் வேகத்தை இது குறைக்கின்றது. இந்த நார்ச்சத்துக்களினால் வந்து உடலில் அதிகளவு சர்க்கரை மற்றும் கொழுப்பு சேர்க்கப்படுவது தடுக்கப்படுகின்றது. ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு வந்து குறைகின்றது நாங்கள் நார்ச்சத்துடைய உணவுகளை அதிகம் உட்கொள்ளுகின்ற போது. இவற்றை விட நாங்கள் என்ன உணவுகளை உண்ணலாம் என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால் பட்டை என்று சொல்லி கூறப்படுகின்றது. இதன் மூலம் வந்து இயற்கையாகவே சுரக்கும் இன்சுலின் உற்பத்தியை வந்து தூண்டுகின்ற அந்த சர்க்கரை நோயாளிகள் வந்து பட்டையை உட்கொள்வதனால் வந்து அது ரத்தத்தின் வந்து சர்க்கரையின் அளவை சமநிலைப்படுத்தும் என்று சொல்லி கூறப்படுகின்றது. இவற்றை விட நட்ஸ் நாங்கள் உண்ணலாம் என்று சொல்லப்படுகின்றது. பழங்கள் அதிகளவாக உள்ளெடுத்துக் கொள்ள வேண்டும். பீன்ஸ் வகைகள், வெந்தயம், நாவற்பழம். நாவற்பழத்துல வந்து கல்சியம், பாஸ்பரஸ், அதாவது இரும்பு சத்து போன்றவை வந்து அதிகமாக காணப்படுவதனால் வந்து நாவல் பழத்தை கூட நாங்கள் உள்ளெடுத்துக் கொள்ள முடியும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இதனையும் தாண்டி அதிகளவான உணவு வகைகள் இருக்கின்றன. நாங்கள் உணவு வகைகளில் கவனமாக இருந்து அவற்றை நாங்கள் சரியான வகையில் உள்ளெடுத்துக் கொள்ளுகின்ற போதே முடிந்த வரைக்கும் நாங்கள் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த முடியும், குணப்படுத்த முடியும். எவ்வளவுதான் எங்களுக்கு என்ன நோய்கள் இருந்தாலும் நாங்கள் உணவு வகைகளின் மூலமும் எங்களுடைய மனநிலையை கட்டுப்படுத்திக் கொள்வதன் மூலமும் கட்டாயமாக நாங்கள் நோய்களை குறைத்துக் கொள்ள முடியும். முடிந்த வரைக்கும் எங்களை நாங்களே பாதுகாத்துக் கொள்ள முடியும் இல்லையா?
உண்மையிலே ஆகவே முடிந்தவரை இந்த யோசனைகளை தவிர்த்து, யோசனை என்பதும் பாரியொரு நோய்க்கு காரணம். ஆகவே முடிந்தவரை மகிழ்ச்சியாக வாழ நீங்கள் இந்த வழிமுறைகளை பின்பற்றுங்கள் என்று சொல்லிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறப் போன்றோம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியோட சந்திக்கும் முறை விடைபெறும் நாங்கள் என்ன அன்புடன் குணம் துஷ்யந்தன் மற்றும் நன்றி நேயர்களே.
கலின்ஸ்டா ஜெயக்குமார். நன்றி நேயர்களே.